ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம் Quiz Tamil சேனலில் 2022ஆம் ஆண்டு TNPSC தேர்வில் பொது அறிவு பகுதியில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதில்களோட வினாடி வினா மாதிரி பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எத்தனை கேள்விக்கு உங்களால் பதில் கண்டுபிடிக்க முடிஞ்சதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புவிசார் குறியீடு பொருட்களை அதன் இடத்துடன் பொருத்துக. மஞ்சள், பாய், வண்ணப்பூச்சு ஓவியம், சுங்குடி. மஞ்சள் ஈரோடு, பாய் பத்தமடை, வண்ணப்பூச்சு ஓவியம் தஞ்சாவூர், சுங்குடி மதுரை. அடுத்த கொஸ்டின், பொருத்துக. சிவசுப்பிரமணியனார், கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை. சிவசுப்பிரமணியனார் நாகலாபுரம், கட்டபொம்மன் கயத்தார் கோட்டை, மருது சகோதரர்கள் திருப்பத்தூர் கோட்டை, தீரன் சின்னமலை சங்ககிரி கோட்டை. அடுத்த கொஸ்டின், கால வரிசைப்படி மதராஸ் மாகாணத்தின் முதலமைச்சர்களை வரிசைப்படுத்துக. A. Subbarayalu Reddiar, B. Subbarayan, B. Munisamy Naidu, B. D. Rajan, C. Rajaji. அடுத்த கொஸ்டின், கீழ்கண்ட மொழிகளை செம்மொழி தகுதி பெற்ற ஆண்டுகளின் அடிப்படையில் வரிசைப்படுத்துக. tamil, சமஸ்கிருதம், தெலுங்கு, மலையாளம். அடுத்த கொஸ்டின், தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலங்கள். கிர் தேசிய பூங்கா, கார்பெட் தேசிய பூங்கா, ராஜ்கீர் தேசிய பூங்கா, ரந்தம்பூர் தேசிய பூங்கா. கிர் தேசிய பூங்கா குஜராத், கார்பெட் தேசிய பூங்கா உத்தரகாண்ட், ராஜ்கீர் தேசிய பூங்கா ஜார்க்கண்ட், ரந்தம்பூர் தேசிய பூங்கா ராஜஸ்தான். அடுத்த கொஸ்டின், கீழ்கண்ட நாடுகளை அதன் மார்ஸ் மிஷன் உடன் பொருத்துக. USA, India, Japan, China.
USA Psyche, India Mangalyaan, Japan Terex, China Chang'e. அடுத்த கொஸ்டின், குப்தர் காலத்தின் நிலங்களை கீழ்கண்டவாறு சரியாக பொருத்திடுக. சேத்ரா, கிலா, அப்திரகதா, பஸ்தி. சேத்ரா வேளாண்மைக்கு உகந்த நிலம், கிலா தரிசு நிலம், அப்திரகதா வன நிலம், பஸ்தி குடியிருப்பதற்கு உகந்த நிலம். அடுத்த கொஸ்டின், விருதுகள் மற்றும் அங்கீகாரத்தை பொறுத்துக. பெருந்தலைவர் காமராஜர் விருது, புதுமை பள்ளி விருது, கனவு ஆசிரியர் விருது, ராதாகிருஷ்ணன் விருது. பெருந்தலைவர் காமராஜர் விருது சிறந்த செயல்பாட்டுக்கான விருது, புதுமை பள்ளி விருது சமூக பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மாணவர்களை மேம்படுத்துதல், கனவு ஆசிரியர் விருது பள்ளி சேர்க்கையை அதிகரித்தல், ராதாகிருஷ்ணன் விருது ஆசிரியர் பணியில் சிறந்து விளங்குதல். அடுத்த கொஸ்டின், பொறுத்துக. சர்க்காரியா ஆணையம், ராஜமன்னார் குழு, அனந்தபூர் சாஹிப் தீர்மானம், பொம்மை தீர்ப்பு. இப்போ சர்க்காரியா ஆணையம் மத்திய அரசாங்கம், ராஜமன்னார் குழு தமிழ்நாடு அரசாங்கம், அனந்தபூர் சாஹிப் தீர்மானம் அகாலிதளம், பொம்மை தீர்ப்பு உச்சநீதிமன்றம். அடுத்த கொஸ்டின், பின்வருவற்றை பொறுத்துக. முதல் ஐந்தாண்டு திட்டம், இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம், மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம், நான்காவது ஐந்தாண்டு திட்டம். முதல் ஐந்தாவது திட்டம் அகதிகள், உணவு பற்றாக்குறை மற்றும் பணவீக்க சிக்கல்கள். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் பொருளாதார நிலைத்தன்மை. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் நிலைத்தன்மையுடன் கூடிய வளர்ச்சி. நான்காவது ஐந்தாண்டு திட்டம் சுய உருவாக்க பொருளாதாரம். அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் முறையாக பொருத்துக. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம், சட்ட அளவியல் சட்டம், அத்தியாவசிய பொருட்கள் சட்டம், கள்ளச் சந்தைப்படுத்துதல் தடுப்புச் சட்டம். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986, சட்ட அளவியல் சட்டம் 2009, அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் 1955, கள்ளச்சந்தைப்படுத்தல் தடுப்புச் சட்டம் 1980. அடுத்த கொஸ்டின், பொறுத்துக. வராகமித்திரர், காளிதாசர், அமரசிம்மகே, தன்வந்திரி. வராகமித்திரர் வானியல் அறிஞர், காளிதாசர் சமஸ்கிருத புலவர், அமரசிம்மகே அகராதியியல் ஆசிரியர், தன்வந்திரி மருத்துவர். அடுத்த கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டுள்ள நிகழ்வுகளை காலவரிசைப்படுத்துக.
புலித்தேவரின் இறப்பு, குயிலியின் இறப்பு, கட்டபொம்மனின் இறப்பு, மருது சகோதரர்களின் இறப்பு. அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் தந்தை பெரியாரின் செய்தித்தாள்களையும் இதழ்களையும் காலமுறை வரிசைப்படுத்துக. குடியரசு, புரட்சி, பகுத்தறிவு, விடுதலை. அடுத்த கொஸ்டின், கீழ்கண்ட திட்டங்களை காலமுறைப்படி வரிசைப்படுத்துக. விஸ்வேஸ்வராயர் திட்டம், ஜவஹர்லால் நேரு திட்டம், பாம்பே திட்டம், காந்தியார் திட்டம். அடுத்த கொஸ்டின், மாவட்டங்கள் அவை கொண்டுள்ள காடுகளின் அளவை கொண்டு இறங்கு வரிசையில் எழுதுக. தருமபுரி, கோயம்புத்தூர், ஈரோடு, வேலூர். அடுத்த கொஸ்டின், நாட்டிற்கு அணிகலனானவற்றை வள்ளுவர் எந்த வரிசையில் தந்துள்ளார்? பிணியின்மை, செல்வம், விளைவு, இன்பம், ஏமம். அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்றுகள் எவை? ஹேம்னைட் புவியீர்ப்பு முறையில் அடர்ப்பிக்கப்படுகிறது மற்றும் உருகிய அலுமினியாவை மின்னணு பகுப்பு முறையில் ஒடுக்கி அலுமினியம் பெறப்படுகிறது. அடுத்த கொஸ்டின், தவறான இணையை கண்டறிக. மகாராஷ்டிரா ஈரவை சட்டமன்றம், தெலுங்கானா ஓரவை சட்டமன்றம், பீகார் ஓரவை சட்டமன்றம், ஆந்திர பிரதேஷ் ஈரவை சட்டமன்றம். இதில் தெலுங்கானா ஓரவை சட்டமன்றம், பீகார் ஓரவை சட்டமன்றம். அடுத்த கொஸ்டின், பிறப்பு விகிதம் இதன் அடிப்படையில் மதிப்பிடப்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட ஆண்டில் 1000 மக்கள் தொகையில் பிறந்தவர்களின் எண்ணிக்கை. அடுத்த கொஸ்டின், சரியான இணையை தேர்வு செய்க. பட்டடக்கல் வாதாபி சாளுக்கியர், எல்லோரா குகைகள் ராஷ்டிரகூடர்கள், மாமல்லபுரம் முதலாம் நரசிம்மவர்மன். அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எவை சரியான வாக்கியங்கள்?
ராஜஸ்தான் சமவெளி ஆரவல்லி மலைத்தொடருக்கு மேற்கில் அமைந்துள்ளது. பஞ்சாப் ஹரியானா சமவெளிகள் இந்திய பாலைவனத்தின் கிழக்கே அமைந்துள்ளது. அடுத்த கொஸ்டின், சரியான இணைகளை தேர்வு செய்க. கோபால நாயக்கர் திண்டுக்கல் கூட்டமைப்பு, முத்து வடுகநாதர் காளையார் கோவில். அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் தவறான கூற்றை கண்டறிக. சிவாஜியின் படை வீரர்கள் சூரத்தை 1965 சூறையாடினர். அடுத்த கொஸ்டின், சரியான கூற்றுகளை கண்டறிக. 1907 சூரத் காங்கிரஸ் மாநாட்டில் பாரதி கலந்து கொண்டார். சர்வவர்த்தினி, சுதேசி மித்திரன் போன்ற பத்திரிகைகள் பாரதி பணியாற்றினார். த ஹிந்து பத்திரிகையை வெளியிட்டவர் சி. சுப்பிரமணிய ஐயர். அடுத்த கொஸ்டின், தவறாக பொருந்தியுள்ளது எது? ஆப்ஷன் 2, அரசியலமைப்பு பிரிவு 17, பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்பு. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் நீதி புனராய்வு பற்றிய கீழ்காண்பவை எவை சரியானவை? இந்தியா நீதி புனராய்வு என்ற கருத்துருவை அமெரிக்காவிலிருந்து பெற்றது. ஒன்றிய மற்றும் மாநில சட்டங்கள் இரண்டும் உச்ச நீதிமன்றத்தின் நீதி புனராய்வுக்கு உட்படும். அடுத்த கொஸ்டின், கீழ்காணும் வாக்கியங்கள் எவையெல்லாம் சரி? ஆப்ஷன் 1, 2, 3 மூணுமே சரி. மத்திய மருந்து ஆராய்ச்சி நிறுவனம் CDRI corona வைரஸின் ஒமிக்ரான் மாறுபாட்டை சோதிக்க உள்நாட்டிலே ஓம் என்னும் RT-PCR கண்டறியும் கருவி உருவாக்கியுள்ளது. ஒமிக்ரானின் குறிப்பிட்ட சோதனைக்கு ஒரு அரசு நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட முதல் கருவி ஓம். உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட மூன்றாவது கொரோனா வைரஸ் சோதனை கருவி ஓம். அடுத்த கொஸ்டின், சரியான இணையை தேர்ந்தெடு. நம்பர் 1, நம்பர் 2. மத்திய அரசால் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டு மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள் சரத்து 269. மத்திய அரசால் விதிக்கப்பட்டு மாநில அரசு வசூலிப்பது மற்றும் பயன்படுத்துவது சரத்து 268.
அடுத்த கொஸ்டின், கீழ்கண்ட வாக்கியங்களில் சங்க மருவிய காலத்தின் சரியான கூற்று எது? ஆப்ஷன் 1, ஆப்ஷன் 2. 18 நூல்களை உள்ளடக்கிய 18 கீழ்கணக்கு நூல்கள் பெரும்பாலும் ஒழுக்க நெறிமுறைகளை பற்றி கூறுகிறது. அவற்றுள் திருக்குறளும் நாலடியாரும் முதன்மையானதாகும். அடுத்த கொஸ்டின், சரியான கூற்றை தேர்வு செய்யவும். ஆப்ஷன் 1, ஆப்ஷன் 2, ஆப்ஷன் 3 மூணுமே சரி. பாளையக்காரர் முறை காக்கத்திய பேரரசின் நடைமுறையில் இருந்தது. கான் சாஹிப்பின் இறப்புக்கு பின் புலித்தேவர் நெல்கட்டும் சேவலை 1764இல் மீண்டும் கைப்பற்றினார். கம்பெனி நிர்வாகத்திற்கு தகவல் அளிக்காமல் பாளையக்காரர்களை பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதால் யூசுப் கான் துரோகி என்னும் குற்றம் சுமத்தப்பட்டு 1764இல் தூக்கிலிடப்பட்டார். அடுத்த கொஸ்டின், கீழ்காணும் கூற்றுகளில் பகத்சிங் தொடர்பான சரியான கூற்றை கண்டறிக. ஆப்ஷன் 2 சரியான ஆன்சர். 1929இல் பகத்சிங் PK தத்துடன் இணைந்து மத்திய சட்டப்பேரவை மீது குண்டு வீசினார். அடுத்த கொஸ்டின், சிந்து சமவெளி நகரங்கள் அகழ்வாராய்ச்சியாளர்கள் பொறுத்துக. சன்குதாரோ, லோத்தல், பனாவலி, மிட்டார்தல். Chanhudaro NG Majumdar, Lothal SR Rao, Banawali Bisht, Mitathal Surajbhan. அடுத்த கொஸ்டின், கீழ்வரும் கூற்றுகளில் நிதி ஆயோக் பற்றி எந்த கூற்று சரியானது? நம்பர் 2 சரியான ஆன்சர். இந்திய பிரதமர் நிதி ஆயோக்கின் தலைவர் ஆவார். அடுத்த கொஸ்டின், கீழ்கண்ட கலப்படத்தை உணவோடு இணை செய்க. ஹைட்ரஜன் பெராக்சைடு, உணவு நிறமூட்டிகள், கால்சியம் கார்பைடு, கார்னோபா மெழுகு. ஹைட்ரஜன் பெராக்சைடு, பால், உணவு நிறமூட்டிகள், பசுமை தோற்றம், கால்சியம் கார்பைடு, வாழைப்பழத்தை பழுக்க வைப்பதற்கு, கார்னோபோ மெழுகு, பளபளப்பான தோற்றம். அடுத்த கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றுகளில் எவை தவறானது? அரசியல் உரிமைகள் உள்ளடக்கியது. நம்பர் 3, அரசை விமர்சிக்க கூடாது.